மகிமை மிகுந்த மாசி மாதம். சூரியமான முறையில் கணிக்கப்படும் தமிழ் நாட்காட்டியின்படி ஆண்டின் 11வது மாதம் மாசி ஆகும். சூரியன் கும்ப ராசியுட் புகுந்து அதை விட்டு வெளியேறும் வரையிலான 29 நாள் 48 நாடி 24 வினாடி கொண்ட கால அளவே இம்மாதமாகும். வசதிக்காக இந்த மாதம் 29 அல்லது 30 நாட்களை உடையதாக கொள்ளப்படும். இம்மாதத்தில் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகைகள் மகா சிவராத்திரி, மாசிமகம் போன்றவை. மாசி மாத சிறப்புகள். அம்பிகை மாசிமக நட்சத்திரத்தில் அவதரித்ததால் மாசிமகம் பெருமை பெறுகின்றது. மாசி மாதத்தில் சிறுவர்களுக்கு உபநயனம் செய்வது, மந்திர உபதேசம் செய்வது போற்றப்படுகிறது. சிவபெருமான் குழந்தை வடிவில் வந்து தமது திருவிளையாடல்கள் மூலம் அருள் புரிந்தது மாசி மாதத்தில்தான் என்பதும் புராண கூற்று. பிரகலாதனை கொல்வதற்காக நயவஞ்சகமாக வந்த அரக்கி தீயில் வெந்து சாம்பலான நிகழ்ச்சி மாசி மாதத்தில்தான் நடந்தது. மாசி மாதத்தில் கிரகப்பிரவேசம் அல்லது வீடு மாறி குடியேறினால் வாழ்வில் வசந்தம் வீசும் என்பதும் ஐதீகம். மாசி மாத சங்கடஹர சதுர்த்தி மிகவும் சிறப்பிக்கப்படுகிறது. அன்று விரதம் கடைபிடித்து விநாயகரை வழிபட்டால் எல்லா விதமான தோஷங்களும் விலகும் என்பர். மாசி மகத்தன்றுதான் மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை பாதாளத்தில் ஒளித்து வைத்திருந்த அசுரனை வதம் செய்து பூமியை மீட்டுக் கொண்டு வந்தார். மாசி மாதத்திற்கு அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால் மகாவிஷ்ணுவை இம்மாதம் முழுவதும் துளசி தளத்தால் அர்ச்சித்து வழிபட்டால் இல்லத்தில் சுபகாரியங்கள் தடையின்றி நிறைவேறும்.
மாசி மகத்தன்று சிவபெருமான் பள்ளிகொண்டாப்பட்டு என்னும் ஊருக்கு எழுந்தருளி வல்லாள மகாராஜனுக்கு மகனாக காட்சி கொடுத்து நீத்தார் கடனுக்குரிய வழிபாட்டினை நடத்தினார். வல்லாள மகாராஜனுக்கு வாரிசு இல்லாததால் சிவபக்தனான மகாராஜனுக்கு சிவன் நீத்தார் கடன் அளித்ததாக புராணங்கள் சொல்கிறது. மாசி வளர்பிறை சதுர்த்தி திதியில் நடைபெறும் முழுக்கு தேவர்கள் செய்யும் பூஜை என்பது ஐதீகம். மாசிமகத் திருநாளன்றுதான் அன்னை பார்வதியானவள் தாட்சாயணி என்ற பெயரில் வலம்புரி சங்கில் குழந்தையாக அவதரித்தாள். மன்மதன் சிவபெருமானால் எரிக்கப்பட்டதும் மாசி பௌர்ணமியில்தான். இத்தகைய சிறப்புகளைக் கொண்டதுதான் மாசி மாதம்.
காரைக்கால் அம்மையார். வைணவத்துக்கு ஆண்டாள் போல சைவ சமயத்துக்கு காரைக்கால் அம்மையார் திகழ்கிறார். கணவனால் புறக்கணிக்கப்பட்ட புனிதவதி என்ற காரைக்கால் அம்மையார், இறைவா, இனி எனக்கிந்த மேனியழகு வேண்டாம், பேயுருவம் கொடு என்று வேண்டிப் பெற்றவர். ஆடல் வல்லானின் அற்புதங்களை நெஞ்சில் நிறுத்தி திருவந்தாதி என்னும் அரிய நூலை அருளினார். 101 பாடல்கள் கொண்ட இந்த நூலில் 10 பாடல்களுக்கு ஒருமுறை தாம் பெற்ற இறை அனுபவத்தை கூறியுள்ளார். அம்மையாருக்காக சிவபெருமான் நடனமாடி அருளினார். அது ஊர்த்வ நடனம் எனப்படும். அப்போது இசைக்கப்பட்ட சச்சரி, கொக்கரை, தகை, தகுனச்சம், துந்துபி, தாளம், வீணை, மத்தளம், கரடிகை, தமருகம், குடமுழா, மொந்தை எனப்படும் 12 இசைக்கருவிகளைப் பற்றி தனது பாடலில் குறிப்பிட்டுள்ளார். திருவாலங்காட்டில் நடராஜர் சந்நிதியின் பின்புறம் ஒரு சுவர் தடுக்கப்பட்டிருக்கும். அதனுள் காரைக்கால் அம்மையார் இருப்பதாக ஐதீகம். இதைத்தான் ஆலங்காட்டு ரகசியம் என்பார்கள். அம்மையார் இறைவனுடன் ஒன்றியது இம்மாசி மாதத்தில்தான். குபேரன் பேறு பெற்ற தலம். திருநள்ளாறிலிருந்து காரைக்கால் செல்லும் சாலையில் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருத்தண்டிகை என்னும் தலம். இங்கு சௌந்தரநாயகி உடனுறை சனத்குமாரேஸ்வர் அருள் புரிகிறார். ஒரு சமயம் வடதிசை அதிபதியான குபேரன் தர்மம் தவறியதால் சாபம் பெற்றான். சப்தரிஷிகளின் ஆலோசனைப்படி திருத்தண்டிகை வந்து வழிபட்டு சாப விமோசனமும் இழந்த செல்வங்களையும் பெற்றான். தான் வரம் பெற்ற நாளில் இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கும் இழந்த செல்வத்தை அடையும் வரம் அருள வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டினான். இறைவனும் அவ்வாறே அருளினார். குபேரன் பேறு பெற்ற நாள் மாசி மாத பௌர்ணமி. மாசி மாதம் முழுவதுமே மகா ஸ்நானம் என்று தினமும் நதியில் நீராடி பிராமணர்களுக்கு கம்பளு, சந்தனக்கட்டை, பசு முதலான தானங்கள் செய்வது மிகுந்த புண்ணியமாக கருதப்படுகிறது. இதே மாசி மாதம் பௌர்ணமியன்று 12 வருஷத்துக்கு ஒரு முறை நிகழும் மகாமகம் கும்பகோணத்திலும் பிரயாகை, ஹரித்வார் முதலான இடங்களில் கும்பமேளாவும் பிரசித்தமானது. அன்று ஸ்நானம் தானம் விசேஷமானது. மாசி மாதம் வரும் சிவராத்திரி விரதம் சிவனுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மாசி மாதத்தில் அமாவாசைக்கு முதல் நாள் வருவது சிவராத்திரி. அன்றைய தினம் விரதமிருந்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவபுராணம் பாராயணம் செய்வது நல்லது. மாசி மாதம் வரும் மாசிமக விரதம் சிறப்பானது. மாசி மாதத்தில் பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் கூடிய நாள். இந்நாளில் கடற்கரைக்கும் நதிகளுக்கும் ஆலயங்களிலிருந்து உற்சவ மூர்த்திகள் புறப்பட்டுச் சென்று மகஸ்தானம் ஆகும். இச்சமயத்தில் நாமும் புனித நீராடினால் புண்ணியம் என கூறுவர்.
மாசி சரடு பாசி படரும். பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழ மாசி மாதம் நல்ல யோகம் திதி கூடிய ஒரு வெள்ளிக்கிழமையன்று காலையில் கிழக்கு முகமாக அமர்ந்து மாங்கல்ய சரடை சுமங்கலி பெண்கள் அணிந்து கொண்டால் தீர்க்க சுமங்கலியாகவே அவர்கள் வாழ்வார்கள். இதற்கு மாசி சரடு பாசி படரும் என்ற பழமொழியும் உண்டு. இதற்கு விளக்கம், மாசி வெள்ளிக்கிழமையில் கட்டப்படும் மஞ்சள் சரடு பாசி படரும் வரை நிலைத்திருக்கும். அதாவது நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் என்பதே இந்த பழமொழியின் பொருள். எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. நற்றுணையாவது அண்ணாமலையாரே. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் அகிலம் காக்கும் அண்ணாமலையாரே போற்றி போற்றி. உன் ஆழ்ந்த கருணையை பெற என்ன தவம் செய்தேனோ. சிவாய நம. சிவமே ஜெயம். சிவமே தவம். சிவமே என் வரமே. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மேலும் இதுபோல ஆன்மீக தகவல்கள் மற்றும் தன்னம்பிக்கை நிறைந்த பதிவுகள் கேட்கணுமா? KYR ஆன்மீக உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.